Hi friends, welcome to Srimadh creations. இன்றைக்கி again Diwali special sweet recipe ஒன்று பார்க்க போகிறோம். பீட்ரூட் ஹல்வா. சிம்பிள் பட் ரொம்ப ரிச்சான ஸ்வீட் இது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நம்ம தோலை பீல் பண்ணி எடுத்துடலாம். தோல் சீவி வச்சாச்சு. இது பெரிய பீட்ரூட்டாக இருக்கிறதுனால நான் இதை ஹாஃபாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு கிரேட் பண்ணிக்கலாம். கிரேட் பண்ணி ரெடி பண்ணிண்டாச்சு. இப்போ இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்க்கலாம். பால், கண்டென்ஸ்டு மில்க், மில்க் பவுடர். இதை தவிர சுகர் தேவைப்படும். கண்டென்ஸ்டு மில்க்கும் மில்க் பவுடரும் உங்களோட சாய்ஸ். பாலும் சர்க்கரையும் மட்டுமே யூஸ் பண்ணி இதை செய்யலாம். ஸ்டவ்வில் ஒரு சின்ன சைஸ் பேன் வச்சுட்டு நெய் விட்டு சூடாக்கிட்டு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். திராட்சை வேண்டான்னா முந்திரி மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு அகலமான பேன் வச்சுண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு சூடாக்கிண்டு கிரேட் பண்ணி வச்ச பீட்ரூட்டை இதில் போட்டு நல்லா வதக்கணும். நெய்யில் இந்த பீட்ரூட் ஒரு அஞ்சு நிமிஷமாவது வதங்கணும். இப்போது எடுத்து வச்ச பாலை இதில் சேர்த்துடலாம். நான் த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்திருக்கேன். த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் மெஷர் பண்ண முடியலன்னா நீங்கள் இந்த பீட்ரூட் முங்குற அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த பால்லையே பீட்ரூட் வேகணும். நடுவில் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் ஓப்பன் பண்ணி கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிருக்கு. பீட்ரூட் பாதி குக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் இந்த மில்க் பவுடரை இதில் சேர்த்துடுறேன். நான் சொன்ன மாதிரி மில்க் பவுடர் ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா பால்லையே வேகட்டும். நான் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காகவும் திக்னஸ்க்காகவும் தான் மில்க் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அகைன் டென் மினிட்ஸ் கழித்து இதை திறந்துருக்கேன். பால் எல்லாம் நல்லா வத்திருக்கு. பீட்ரூட் ஆல்மோஸ்ட் குக் ஆகிருக்கு. இப்போது கண்டென்ஸ்டு மில்க்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுவுமே எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸ்க்காகவும் ரிச்னஸ்க்காகவும் தான் சேர்த்துக்கிறேன். Actually beetroot halwa and carrot அல்வாக்கு அன்ஸ்வீட்டன்டு கோவான்னு சொல்லுவாங்கல்ல, மாவான்னு சொல்லுவாங்க, அதுதான் சேர்ப்பாங்க. நான் கண்டென்ஸ்டு மில்க் இருந்ததுனால சேர்த்துட்டேன். இப்போ சுகர் ஆட் பண்ணிடலாம். நான் எல்லாமா ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் எம்எல் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்புக்கு ஹாஃப் கப்லேயும் இன்னொரு கால் கப்லேயும் சேர்த்துருக்கேன். நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணலைன்னா இன்னொரு கால் கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இனிமேல் க்ளோஸ் பண்ண வேண்டாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து கொடுக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுங்க. நம்மளோட பீட்ரூட் அல்வா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுது. லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க.
இதுதான் ஹல்வாவோட பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இது ஆற ஆற சரியாயிடும். இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை கொட்டி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட யம்மியான ரிச்சான பீட்ரூட் அல்வா ரெடி. இது செய்யறதுக்கு எல்லாமா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தாங்க ஆச்சு. இந்த மாதிரி ஒரு ரிச்சான ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம தாராளமாக செலவு பண்ணலாம். நான் இப்போவே சாப்பிட போகிறேன். நீங்களும் இதை தீபாவளிக்கு செஞ்சு பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Srimadh Creationsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye bye.